அது குளிர்ந்த காற்று இதுகெல்லாம் வீசும் பொழுது எச்சரிக்கையாக காதுகளெல்லாம் இருப்பது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய கிருமி தொற்று எந்த மூலியமாவது பாதிப்பு ஏற்படுத்தும். இது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக பெண்களுக்கு உடலில் உபாதைகள் இருந்து ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட டிசீஸ் ஏற்படுவதற்கோ அல்லது ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நடைமுறை வருவதற்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகாகவும் அறிவுபூர்வமாகவும் பெரும்பாலும் பெண் குழந்தையாகவும் பிறப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் தெய்வ அனுகூலத்தினாலும் குலதெய்வத்தினாலும் ஆண் குழந்தை பிறப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது பொது பலன் தான். பொது பலன்களை நீங்கள் என்னதான் சார் சொல்கிறீங்க? கன்னிராசி பெண்கள் தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தான் தான் மேதாவி என்ற தன்மையை மாற்ற வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உள்ளத்தில் தேவையில்லாத தீய குணங்களை மாற்றிவிட்டு திறம்பட காசு முக்கியம்தான் என்ற கூட காசுக்கு தகுந்த உறவு முக்கியம் என்பதில் கவனமாக இருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு 3 கிரக சேர்க்கை கூட்டு நிற்பதால் எதிலையும் சற்று கவனம் தேவை. உற்றார் உறவினருடன் பகை உணர்ச்சி ஏற்படுவதும், யாருடைய பேச்சுக்கும் நான் அடங்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருப்பதும், பல்வேறுடைய இணக்கத்தையும் சுணக்கத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். யாரை நம்பி யார் இல்லை என்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட தன்னுடைய முயற்சிக்கு உறவுகளும் தேவை என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. குறிப்பாக பெண்களுக்கு வயிறு, மார்பகம் அல்லது நெஞ்சு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கோ அல்லது கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதால் இந்த வருடத்தில் பாதி தடவை என்னுடைய இதில் கன்னிராசி பெண்கள் கவனம் என்று எச்சரிக்கை பதிவு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நேரம் இது. உச்சபட்சத்தில் இருப்பதால் மெடிக்கலில் கூட ஒரு சில ரிப்போர்ட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்தாலும் கூட கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தங்களுக்கு உடலில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நேரங்காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இதை மாற்றுவதற்கு இந்த முறையான மருத்துவ சிகிச்சையும் குலதெய்வ வழிபாடும் அண்ணாமலையாருடைய வழிபாடும் உங்களுக்கு நோயிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் மாற்றி கொடுக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை பதிவாக இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலச்சக்கரத்தின் தாக்கமாக நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளோ அல்லது வேறு எதுவும் டிஃபிகல்ட்டில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் விமோசனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 17ஆம் தேதிக்கு மேலே நடைமுறையில் உண்டு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கால சக்கரத்தில் கன்னிராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பு மிக்க படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. எல்லாம் தெரியும் என்று ஒரு ரீடிங் விட்டுட்டு இருக்கிறவர்களுக்கு மறக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதால் இந்த கண்மணிகள் படிப்பு விஷயத்தில் 1க்கு 2 தடவை ரீடிங் விடுவது, படிப்பது மேலும் பல வகையில் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையினருக்கு காரிய சித்தி வெற்றி மேல் வெற்றி கிட்டினாலும் கொடுக்க மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் வைரஸ் ஃபீவர்கள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருப்பதால் வெளியூர் பயணங்கள், வெளியில் சாப்பாடு இதுகளை குறைத்து கொள்வது, அது குளிர்ந்த காற்று இதுகெல்லாம் வீசும் பொழுது எச்சரிக்கையாக காதுகளெல்லாம் இருப்பது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய கிருமி தொற்று எந்த மூலியமாவது பாதிப்பு ஏற்படுத்தும். இது கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக பெண்களுக்கு உடலில் உபாதைகள் இருந்த ஹார்ட்டு சம்பந்தப்பட்ட டிசீஸ் ஏற்படுவதற்கோ அல்லது ஹார்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நடைமுறை வருவதற்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசி நேயர்கள் உடன் பிறந்தவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம், விட்டு கொடுத்து செல்லுங்கள். அது போக இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னிடம் நட்பாக பழகுவர்களை மோசம் செய்ய வேண்டாம். நட்பாக பழகினவர்களை பிடிக்கவில்லை என்றாலும் கூட, அல்லது தனக்கு வேலை முடுங்கிவிட்டது இவர்கள் தேவையில்லை என்றால் கூட தான் உண்டு வேலை உண்டு என்று அமைதியாக இருப்பது தவறு. அவர்களை பற்றி அவதூறு பரப்ப பரப்ப உங்களுடைய தொழிலும் உங்களுடைய உடல்நிலையும் பாதிப்படையும். குறிப்பாக மூத்த பிள்ளையினுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்பதால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பேச்சு விஷயத்தில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது என்பதை உணர்த்தும் காலகட்டம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் என்பதை நினைவில் கொள்ளுக. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு காரிய சித்தி ஏற்படும், பொருளாதார வரவு உண்டு, திடீர் பண வரவும் அதற்கு தகுந்த செலவினங்களும் இருக்குது என்பதாய் செலவை சிக்கனமாக பயன்படுத்துவது நன்மை பயக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சீர்மிகு சிறப்புமிகு மாதமாக இருந்தாலும் வரவுக்கு தகுந்த செலவு இருக்குதும். திடீர் திடீர் வரவு உண்டு. தன்னுடைய பெண் பிள்ளைக்கும் தன்னுடைய மனைவிக்கும் பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்து இன்ப குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலைநிறுத்துங்கள். தேவையில்லாத விரைய செலவை தவிர்ப்பது உத்தமம் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகாகவும் அறிவுபூர்வமாகவும் பெரும்பாலும் பெண் குழந்தையாகவும் பிறப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் தெய்வ அனுகூலத்தினாலும் குலதெய்வத்தினாலும் ஆண் குழந்தை பிறப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது பொது பலன் தான். பொது பலன்களை நீங்கள் என்னதான் சார் சொல்கிறீங்க? கன்னிராசி பெண்கள் தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தான் தான் மேதாவி என்ற தன்மையை மாற்ற வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உள்ளத்தில் தேவையில்லாத தீய குணங்களை மாற்றிவிட்டு திறம்பட ஒரு காசு முக்கியம்தான் என்ற கூட காசுக்கு தகுந்த உறவு முக்கியம் என்பதில் கவனமாக இருங்கள். வேலை பார்க்கக்கூடிய லேபர்ஸிடம் எச்சரிக்கையாக இருப்பது, தேவையில்லாத பேச்சை குறைத்துக் கொள்வது பல வகையிலும் நன்மை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஆண்கள் தன்னுடைய பூர்வீக 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பிரச்சனைகளோ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரும் பொழுது உற்றார் உறவினரிடம் கொஞ்சம் சற்று மனம் விட்டு பேசி பகிர்ந்து கொள்ளுதல் நன்மை படைக்கும். சகோதர பாவம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் எதிலையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கையாளுவது தன் பிள்ளைகளுக்கு பிரம்மகத்தி தோஷத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும். ஒரு தந்தையாருடைய கடமை தன் பிள்ளைகளுக்கு சொத்து சுகம் சேர்க்காட்டினாலும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ளணும் என்பதுக்கு இணங்க தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவதை தவிர்ப்பது நன்மை என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இக்காலகட்டம். இந்த ராசியில் இருக்கிறவங்க பிரதானமாக அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டார்க் ப்ளூவும் ஒரு பிஸ்தா கலரும் சொல்லக்கூடிய பச்சையும் உங்களுக்கு உகந்த கலராக இந்த மாதத்தில் வரும். பொதுவாக நீங்கள் என்ன மாதிரி புஷ்பங்கள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு சிறப்பு பெறும் என்று பார்க்கும் பொழுது கனகாம்பரத்தை வாங்கி பயன்படுத்துவது, ஆலயங்களுக்கு கனகாம்பரம் பயன்படுத்துவது இல்லை என்றாலும் கூட நீங்கள் கனகாம்பரத்தை ஏழை பெண்களுக்கோ பிற பொருளுக்கோ தானம் கொடுத்துட்டு வருவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவிலிருந்து விமோசனத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி உறையூரில் இருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுடைய வழிபாடும், அந்த வெக்காளி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையை எடுத்துக்கொண்டு அந்த அபிஷேக ஆராதனையை பிரதானமாக புதன்கிழமை சனிக்கிழமை வேளையில் செய்தால் உங்கள் உடலில் ஆரோக்கிய குறைவு நீங்கி வெற்றி கிட்டும், பொருளாதார வளவு கிடைக்கும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்கள்லாம் மறையும் என்பதற்கு இந்த திருச்சி வெக்காளி அம்மனே சாட்சி. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்கள் திருச்சி வெக்காளி அம்மனுடைய வழிபாடு பண்ணுறதும் தான தர்மங்கள் பண்ணுறதும் எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த அக்டோபர் மாதம்.